Hi, I'm ROCKY Rocky. இப்போது நம்ம பார்க்குற பெரும்பாலானவங்களுக்கு ஒரு நலிவான உணர்வு இருக்குது. அதாவது அடுத்தவங்களை நாம் எப்படி திருப்திப்படுத்துறது, அவங்கக்கிட்ட எப்படி நல்ல பேர் வாங்குறது அப்படின்றது தான் அந்த நலிவான குணத்தை பிரதிபலிக்குது. அடுத்தவங்க நம்மளை பற்றி என்ன நினைக்கிறாங்க அப்படின்றது மட்டும்தான் அவங்களுக்கு முக்கியம். ஒன்று மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும், நமக்கு ஏற்படுற எல்லா ஏமாற்றங்களுக்கும் அது ஒன்று தான் முக்கியமான காரணம். நான் சொல்கிறத அப்படியே மனசில் நிறுத்திங்க. உங்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது தான் முக்கியம். அடுத்தவங்க உங்களை பற்றி என்ன நினைக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் ரெண்டாம் பட்சம்தான். உங்களை பற்றி உங்களுடைய கணிப்பு தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படின்றத எப்போவுமே ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. உங்களை பற்றி அடுத்தவங்களுக்கு இது தெரியாது. உங்களை பற்றி நீங்கள் உணர்ந்ததை விட அடுத்தவங்க வந்து ரொம்ப குறைவாக தான் உணர்ந்திருப்பாங்க. ஏன்னா அவங்க வந்து உங்கள்கிட்ட நெருங்கி பழகிருக்க மாட்டாங்க. ஸோ உங்களை பற்றி உங்களுக்கு தான் அதிகமாக தெரியுமே தவிர அடுத்தவங்களுக்கு அதிகமாக தெரியாது. ஸோ அதனால் அடுத்தவங்க வந்து உங்களை பற்றி என்ன கணிக்கிறாங்க, என்ன பேசுகிறாங்க அப்படின்றத வந்து பெருசாக வந்து நீங்கள் எடுத்துக்கின்னு அதுக்காக நீங்கள் மனம் வந்து தளர்ந்து போகக்கூடாது. அது புகழாக இருந்தாலும் சரி, அது இகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, இந்த ஒரு கொள்கையை நீங்கள் பின்பற்றணும். அடுத்தவங்க புகழ்ந்தாலும் நீங்கள் வந்து எதுக்கும் ரியாக்ட் பண்ணக்கூடாது. அடுத்தவங்க உங்களை இகழ்ந்து பேசினாலும் அதுக்கு நீங்கள் பெருசாக ரியாக்ட் பண்ணக்கூடாது. எதை அவங்க அடுத்தவங்க வந்து எதை சொன்னாலும் உங்களுடைய அறிவு இருக்குது இல்லையா, அதை பயன்படுத்தி அந்த விமர்சனங்களை நீங்கள் சீர்தூக்கி பார்க்கணும், ஆய்வு செஞ்சு பார்க்கணும். அதில் சரி இருந்துச்சுன்னா இது சரிதான் அப்படின்னு நீங்கள் ஒத்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படி சரி இல்லையா அதை நீங்கள் ஒத்துக்க தேவையில்ல. உங்களை பற்றி நீங்கள் என்ன கணிக்கிறீங்க அப்படின்றது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுதான் நீங்கள் வந்து அதுதான் உங்கள் மனசை வந்து எடுத்துக்கணும். அடுத்தவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்றத நீங்கள் முற்று முழுதாக நீங்கள் புறக்கணிக்கணும். ஏன்னா அடுத்தவங்க உங்களை பற்றி என்ன நினைக்கிறாங்க அப்படின்றது அவங்களுடைய சொந்த கணிப்பு, ஓகேவா? உங்ககிட்ட நெருங்கி பழகிற உங்களை பற்றி தெரிஞ்சுக்கின ஒருத்தரால் மட்டும்தான் உங்களை பற்றி சரியாக கணிக்க முடியும், ஓகேவா? தூரத்தில் வந்து ஒரு மணி நேரம் ஒருத்தர் பார்த்துட்டு போயிருப்பார், ஒரு நாள் உங்கள் கூட பழகியிருப்பார், ஒரு பொழுது உங்கள் கூட பேசியிருப்பார். இதை வச்சுட்டு அடுத்தவங்க உங்களை பற்றி ஒரு கணிப்பு சொல்லுவாங்க இல்லையா, அதை நீங்கள் பெருசாக பொருட்படுத்தவே கூடாது. ஏன்னா அது உண்மைக்கு புறம்பாக இருக்கிறதுக்கு 99% வாய்ப்புகள் இருக்குது. எப்போவுமே நான் சொல்கிற மாதிரி இங்கே நடந்துக்குங்க. எப்போவுமே இயல்பாக இருங்க, செயற்கையெல்லாம் வேணாம். செயற்கை அப்படின்றது என்னென்னா, செயற்கையான முறைகளில் வந்து அடுத்தவங்களை நம்ம கவரணும், அடுத்தவங்களுக்கு நம்மளை பிடிக்க வைக்கணும், அடுத்தவங்கக்கிட்ட நல்ல பேர் வாங்கணும் அப்படின்ற எண்ணத்தை நீங்கள் கைவிடணும். ஏன்னா உங்கள் வாழ்க்கைன்றது ரொம்ப சீராக இருக்கணும், அமைதியாக இருக்கணும், இயல்பாக இருக்கணும், ரொம்ப சீராக இருக்கணும், ஓகேவா? உங்ககிட்ட இல்லாத ஆற்றலை வந்து இருக்கிறதா அடுத்தவங்களை நம்ப வைக்கிறது அது வந்து உங்களுக்கு கடைசியில் மன அழுத்தத்தை தான் உண்டாக்கும். உங்களுக்கு கெட்ட பேர் தான் வாங்கி கொடுக்கும். ஸோ அதனால் ஜாக்கிரதையாக இருக்கணும். உங்ககிட்ட எந்த ஒரு ஆற்றல் இல்லையோ, இது இல்லை, உங்களுக்கு எது ஒன்று தெரியாதோ அது எனக்கு தெரியாது. ஸோ தெரியாததை தெரியாதுன்னு ஒத்துக்கிறதும், இல்லைன்றதை இல்லை அப்படின்ட்டு சொல்கிறதும் நமக்கு வந்து இழுக்கு கிடையாது. அதுதான் உங்களுக்கு பாதுகாப்பு. ஸோ உங்களை மன அழுத்தத்திலிருந்து தவிர்க்கிற ஒரு பாதுகாப்பு எதுன்னா, நீங்கள் எப்போவுமே இயல்பாக இருக்கிறது தான். செயற்கையாக நீங்கள் நடிக்க தேவையில்லை. அடுத்தவங்களுக்கு நம்மளை பிடிச்சாலும் சரி, பிடிக்கலனாலும் சரி, நம்மளை பற்றி தப்பாக நினச்சாலும் சரி, அவங்க என்ன நினச்சாலும் சரி, அதுக்காக நீங்கள் அடுத்தவங்கக்கிட்ட நடிக்காதீங்க. நல்ல பேர் வாங்குறதுக்கும், அவங்க வந்து நம்மளை புகழ்ந்து பேசுகிறதுக்கும், அவங்களுக்கு நம்மளை பிடிக்கணுன்றதுக்காக எப்போவுமே நடிக்காதீங்க, செயற்கையாக இருக்காதீங்க, எப்போவுமே இயல்பாக இருங்க. உங்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தவங்க அவங்க என்னவோ ஒன்று நினச்சிட்டு போட்டோம், அது அவங்களுடைய சொந்த கணிப்புகள் தான். அதுக்காக நீங்கள் வந்து உங்கள் மனசை வந்து கஷ்டப்படுத்திக்கின்னு வருத்திக்கின்னு தாழ்வு மனப்பான்மையை உங்களுக்குள்ளே உண்டாகக்கூடாது. ஸோ இந்த விஷயத்தில் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இதுதான் நமக்கு கொள்கை. நம்மளை அடுத்தவங்க புகழ்ந்தாலும் சரி இகழ்ந்தாலும் சரி, எந்த ஒரு ரியாக்டும் காட்டக்கூடாது. அமைதியாக அதில் சரி இருந்தால் எடுத்துக்கங்க, சரி இல்லைன்னா அதை வந்து புறக்கணிச்சிருங்க. இயல்பாக இருங்க, மன அழுத்தம் இல்லாமல் இருங்க. உங்களுடைய வாழ்க்கை வந்து சீராக இருக்கணும். நன்றி.